வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இந்த கேப்சிகத்தை வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறையா இருக்குது. இதை கிச்சடி, சன்னா கிரேவி இப்படி தான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். வேறு எதுவும் இதை வச்சு சமைச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. குடமிளகா இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி பச்சி போட்டு சாப்பிடலாம். இப்படி தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன் நானே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். உண்மையை சொல்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் இதில் குழம்பு, கூட்டு, கிரேவி அப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம்னு என் வீட்டுக்காரர் சொல்கிறது தான் எனக்கு தெரியும். சொன்னது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு நாள் அதை குழம்பு வச்சும் கொடுத்தாரு. செம்மையாக இருந்துச்சு. அப்போவே அதை சமைக்கும்போது எப்படி சமைக்கிறதுன்னு டிப்ஸும் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் இந்த கேப்சிகத்தை வச்சு சூப்பராக கிரேவி தான் பண்ண போகிறேன். இதனோட பயன்களையும் சொல்ல போகிறேன். கேட்டுக்கிட்டே கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. இனிமேல் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, அழகாக குட்டி குட்டியாக கேப்சிகத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ நாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, இது அப்படியே இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூட போட்டுக்கலாம். சமைச்சிக்கிட்டே நாம் இதில் உள்ள பயன்களையும் பார்க்கலாம். இந்த கேப்சிகத்தில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B6, vitamin C, vitamin K, calcium, potassium, இரும்பு சத்து, தாமிரம், ஃபோலேட், மெக்னீசியம் இவ்வளவும் இருக்குது. இது அலர்ஜி எதிர்ப்பண்பு உள்ளது. மூட்டு வலி, வாத நோய் இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். பாக்டீரியாவோட எதிர்பண்பாக தான் இது இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதாவது 2 இன்ச் அளவு இஞ்சியும் ஒரு முழு பூண்டுமா வச்சு அரைச்ச 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச இந்த கேப்சிகத்தை போட்டுடலாம். இதை இப்போ நல்லா வதக்கி விடலாம்.
ஃபஸ்ட்டு நாம் தக்காளியை போட்டுட்டு அதுக்கு பிறகு குடமிளகாயை போட்டு அப்படி வதக்கியிருக்கணும். ஏன்னா தக்காளியை வதக்கிட்டு அதுக்கு பிறகு குடமிளகாய் போட்டோம் அப்படின்னா இந்த குடமிளகாய் வந்து சரியாக வதங்காது. அதனால் இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதனோட பயன்களையும் வதக்கிக்கிட்டே பார்க்கலாம். அடுத்ததாக இந்த கேப்சிகம் வந்து இருதய நோய், நீரிழிவு நோய் இதை வந்து சரி பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கும். இதில் உள்ள ஒமேகா 3 ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன். இதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அது வந்து என்ன செய்யும் தெரியுமா? கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்றிடும். அடுத்ததாக இரத்த அடைப்புகளை நீக்கி, எதில் அந்த ரத்தம் ஓடுகின்ற அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடைப்பு ஏற்பட்டு போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும். இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதனால் அந்த இரத்த அடைப்புகளை நீக்கி இதயத்தை பாதுகாக்கிறது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுத்துறது. அதுக்கு அடுத்தது உடலில் ஏற்படுகின்ற அனைத்து வலிகளையும் இது வந்து சரி பண்ணும். ஓகே, கேப்சிகம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட போட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். ஓகே, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இனிமேல் இது கூட மசாலா சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சால்ட். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு நல்லா கிரேவியாக வரணும். அதனால தான் இதை ஊற்றுறோம். இது கூட இந்த ஸ்டேஜில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போடணும். அப்படி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்லேயே போட்டு பொரிக்காமல் கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போடணும். இது எண்ணெய் மசாலாலாம் திரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படி நாம் வந்து இறக்கிக்கலாம். இருட்டுக்குள்ளே போய் இதெல்லாம் இப்போ வந்து பறிக்க முடியலை, அதனால் நான் அது போடாமல் தான் இன்றைக்கி செய்கிறேன். ஆனால் நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நாம் இதை டேஸ்ட் பார்க்கலாம். இதை வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம்.
செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த கேப்சிகத்தை வச்சு குக்கிங் பண்ணாதவங்க நீங்கள் வந்து தாராளமாக பண்ணுங்கள். குக்கிங் பண்ணவங்களும் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஃபஸ்ட் டைம் எனக்கு தான் இதை வந்து செஞ்சுருக்கேன். தோசைக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், பூரிக்கு கூட இது வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது கஞ்சி சாதம், ரச சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. பாய். Okay, super.